Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி gold rate வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 22 carat gold rate ஒரு கிராம் வந்து இன்றைக்கி 6825 ரூபா. அது வந்து கிராமுக்கு வந்து இன்றைக்கி 120 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அதுவே வந்து ஒரு சவரன் வந்து 54,600 ரூபா. இன்றைக்கி வந்து சவரனுக்கு வந்து 960 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு 40 ரூபா தான் வந்து கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு silver rate வந்து ஒரு கிராம் வந்து 95 ருபீஸு. இதுவுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிராமுக்கு வந்து 3 ரூபா 50 பைசா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 1 kg silver வந்து 95,000 rupees. Next 24 carat gold rate வந்து இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 7280 ரூபா. அதுவே வந்து 8 கிராம் ஒரு சவரன் வந்து 58,240 ரூபா. Thanks for watching. Please subscribe.